அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான பரபரப்பான ஜோதிட பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செப்டம்பர் மாதம் 10ஆம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய கிரக மாற்றம் நிகழப்போகிறதுங்க. இந்த கிரக மாற்றத்தின் காரணமாக மேஷ ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை நாம் இன்னைக்கு வீடியோவில் விளக்கமாக தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேஷராசி அன்பர்களே, செப்டம்பர் மாதம் 10ஆம் தேதிக்கு பிறகு நிகழக்கூடிய மிகப்பெரிய கிரக மாற்றத்தின் காரணமாக உங்களுக்கு பல வகைகளில் கலவையான பலன்கள் கிடைக்கப்பெற வாய்ப்புகள் இருக்குது. எந்த ஒரு விஷயத்துலையுமே நன்மை தீமை அப்படின்னு இது இரண்டுமே இணைந்தவாறே நடைபெறும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாகவும் இருங்க. அதே மாதிரி இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் என்னதான் உங்களுக்கு கலவையான பலன்கள் கிடைக்க பெற்றாலும் பெரிய அளவில் பாதகம் அப்படிங்கிறது ஏற்படுவதற்கு கிடையாது. அதனால் பெரிய அளவில் நீங்கள் பயப்படவும் அவசியம் கிடையாது. இந்த நேரம் அப்படிங்கிறது பார்க்கும் பொழுது உங்களுக்கு உங்களுடைய பணியிடச் சூழல், குடும்ப சூழ்நிலை அப்படிங்கிறத ஓரளவிற்கு சாதகமான நிலைகளை கொண்டு வரும். அவ்வப்போது சின்ன சின்ன சஞ்சலங்கள், சின்ன சின்ன பிரச்சனைகள், சின்ன சின்னதாக விவாதங்கள், வாக்குவாதங்கள் உங்களுக்கு ஏற்படலாம். அந்த மாதிரியான தருணங்களில் மட்டும் கொஞ்சம் பொறுமையை கடைபிடிப்பது ரொம்ப ரொம்ப அவசியம். அதே சமயம் உங்களுடைய உடல் ஆரோக்கிய விஷயத்துலையும் சரிங்க, சற்று கூடுமான வரைக்கும் கவனத்தை செலுத்த பாருங்க. ஆரோக்கியம் ரீதியாக நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் குழந்தைகளினுடைய உடல் ஆரோக்கிய விஷயத்துலையும் வீட்டில் யாராவது பெரியவர்கள் இருக்காங்க, முதியவர்கள் இருக்காங்க அப்படின்னா அவர்களுடைய ஆரோக்கிய விஷயத்துலையும் சற்று கூடுதல் கவனமாக இருங்க. அப்படி இல்லைன்னா மிகப்பெரிய மருத்துவ செலவு ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி பணத்தை நீங்கள் செலவு செய்யும் பொழுது கொஞ்சம் திட்டமிட்டு பட்ஜெட் போட்டு செலவுகளை மேற்கொள்ள பாருங்கள். இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் திடீர் பண தட்டுப்பாடு, பண நெருக்கடி போன்றவை உண்டாவதற்கான வாய்ப்பு கூடுதலாகவே இருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருப்பதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு கூட சொல்லலாம்.
அதே சமயம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நிறைய விஷயங்களில் திடீர் மாற்றங்கள் உருவாகும். அதிரடி அதிரடி திருப்பு முனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. சக பணியாளர்கள் உங்களிடத்துல ரொம்ப ரொம்ப ஆதரவாக ஒத்துழைப்புடன் நடந்து கொள்வாங்க. கடந்த காலத்தில் பார்க்கும் பொழுது அவர்கள் தேவையில்லாத பிரச்சனைகளை உண்டு பண்ணியிருக்கலாம். உங்களுக்கும் அவங்களுக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கலாம். ஒரு ஒத்துழைப்பு ஆதரவு இல்லாமல் இருந்திருக்கலாம். ஆனால் இந்த காலகட்டத்தில் அவங்க உங்களுக்கு நல்ல ஒத்துழைப்பு ஆதரவுடன் நடப்பது அப்படிங்கிறது உங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய வகையில் அமையப்பெறும். மிகப்பெரிய அதிர்ஷ்டம் கூட உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஏற்படுவதற்கு வாய்ப்பும் கூடுதலாகவே இருக்கிறது. இருந்தாலும் நீங்கள் கொஞ்சம் கவனமாகத்தான் இருக்கணும். ஏன்னா கலவையான பலன்களை தரக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது அப்படிங்கிறதுனால எந்த ஒரு விஷயத்துலையுமே சரிங்க சற்று உஷாராகவும் செயல்பட பாருங்க. நமக்கு அனைத்துமே நல்லதாக நடைபெறுகிறது அப்படிங்கிற ஒரு அலட்சியமே உங்களுக்கு பிரச்சனையாகவும் மாறலாம். அதனால் கொஞ்சம் உஷாராகவும் இருங்க. எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் தீர ஆலோசித்து முடிவெடுங்க. எதுவாக இருந்தாலும் பணியிடமாகட்டும் குடும்பமாகட்டும் எதுவாக இருந்தாலும் புத்திசாலித்தனமாக முடிவெடுக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். நேரத்திற்கு உங்களுடைய பணிகளை முடிப்பது ரொம்ப ரொம்ப அவசியம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் ஆன்மீகம் ரீதியான வழிபாட்டில் உங்களுக்கு அதிக நாட்டம் செல்லுங்க. ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நீங்கள் ஈடுபாடு அதிகரித்து தான தர்மங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்பு சற்று கூடுதலாகவே இந்த காலகட்டத்தில் இருக்கப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த காலத்தில் மொத்தமாக நீங்கள் கொஞ்சம் உஷாராகவும் செயல்பட வேண்டியது அவசியமான ஒன்று தாங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய கனவுகள் நினைவாகக்கூடிய ஒரு காலம் அப்படின்னு கூட சொல்லலாம். அது உங்களுக்கு மகிழ்ச்சியை தரக்கூடிய வகையில் அமைய பெறப்போகிறது. உங்களுடைய வாழ்க்கை துணையின் குடும்ப உறுப்பினர்களால் பொருளாதார முன்னேற்றம் உங்களுக்கு கிடைக்கப்பெறுங்க. இருந்தாலும் உங்களுடைய வாழ்க்கை துணையுடன் தவறான புரிதல்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறதுனால அது கொஞ்சம் மனக்கவலைகளையும் உங்களுக்கு ஏற்படுத்தலாம். அதனால் எதுலேயுமே கொஞ்சம் கவனமாக செயல்பட பாருங்க. பொறுமையை கடைபிடிக்க பாருங்க. வாக்குவாதங்கள் எப்பொழுதுமே வேண்டாங்க. மேலும் சிரமங்கள் அப்படி இல்லைன்னா வீழ்ச்சிகளை தவிர்க்க உங்களுடைய தொழிலை நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். உத்தியோகத்தில் மாற்றங்களால் திடீர் வீழ்ச்சிகளை சந்திக்க வாய்ப்புகளும் இருக்கு. தொழில் வளர்ச்சியை பெற மாற்றங்களை தவிர்த்து உங்களுடைய வழக்கமான செயல்பாடுகளை செய்ய பாருங்க. திடீர் நிதி இழப்புகளை தவிர்க்க உங்களுடைய அனைத்து வணிக முதலீட்டு திட்டங்களையும் ஒத்திவைக்க வேண்டியது அவசியமாகிறது.
இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வி வளர்ச்சிக்காக புதிய இடங்களுக்கு இடம்பெயர வாய்ப்புகள் இருக்கு. அவர்களில் சிலர் விடுதிகளில் தங்கி கல்வியை தொடரலாம். அவர்களின் வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருக்கும் பள்ளி கல்லூரிகளில் மாற்றங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களுடைய கல்வி வளர்ச்சிக்கு நீங்கள் காலத்திட்டங்கள் மிகவும் சாதகமாகவே இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். உங்களுடைய குடும்பம் காதல் உறவுகளை பற்றி சொல்லணும் அப்படின்னா காதல் உறவுகளில் மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்பெறும். உங்களுடைய துணையுடன் உல்லாசமாக இருப்பதற்கான வாய்ப்புகள் சுட்டி காட்டப்படுது. உங்களுடைய பங்குதாரர் மரியாதையையும் வழங்குவாங்க. அது மட்டும் இல்லாமல் காதல் உறவுல உறுதுணையாகவே இருப்பீங்க. இது உங்களுடைய துணையுடன் உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும் அப்படின்னு கூட சொல்லலாம். உங்களுடைய பங்குதாரர்கள் உங்களை தனிமையை உணர அனுமதிக்க மாட்டாங்க. உறவு அப்படிங்கிறது உங்களுடைய தனிப்பட்ட விருப்பங்களை ஒருவருக்கொருவர் தியாகம் செய்ய நீங்கள் இருவருமே தயாராக இந்த காலகட்டத்தில் இருப்பீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இது அன்பையும் பாசத்தையும் சற்று அதிகரித்து கொடுக்குங்க. உங்களுடைய துணையின் தேவைகளை நிறைவேற்றக்கூடிய வாய்ப்பும் இருக்கிறது. தனி நபர்களுக்கு இந்த காலகட்டம் அப்படிங்கிறது உங்களுடைய உணர்வுகளை உங்களுடைய அன்புக்குரியவர்களிடம் வெளிப்படுத்த தைரியத்தையும் தன்னம்பிக்கையையும் நம்பிக்கையையும் அளிக்கக்கூடிய ஒரு மாதம் அப்படின்னு தான் சொல்லணும். இது உங்களுடைய வாழ்க்கையில் பெரும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமைய பெறப்போகிறது. காதலில் வெற்றி பெற நீங்கள் எல்லாவற்றையுமே எதிர்த்து கொள்ள தயாராகவே இந்த மாதத்தில் நீங்கள் இருப்பீங்க.
அதே மாதிரி இந்த நேரம் அப்படிங்கிறது உங்களுக்கு பல வகைகளில் பார்க்கும் பொழுது நன்மைகளை ஏற்படுத்தினாலும் சில இடையூறுகளும் உங்களுக்கு ஏற்பட தான் செய்யும். இருப்பினும் மனதில் உற்சாகம் பெருக்கெடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவே இருக்கிறது. முக்கிய முடிவுகளை துணிந்து எடுப்பீங்க. சகோதரர்கள் பணம் கேட்டு நச்சரிக்கை செய்வாங்க. தந்தை வழியில் எதிர்பார்த்த உதவி கிடைக்கப்பெறுவீங்க. அரசாங்க காரியம் அனுகூலமாகும். செலவுகள் அதிகரித்தாலும் சமாளித்து விட முடியும். வாழ்க்கை துணை வழி உறவுகளால் மகிழ்ச்சி உண்டாக பெறும். வியாபாரத்தில் விற்பனை வழக்கம் போலவே நடைபெறும். அதே போல வாழ்க்கை துணையின் விருப்பத்தை நிறைவேற்றி மகிழ்ச்சி அடைவீங்க. நண்பர்கள் மூலம் ஆதாயம் கிடைக்கக்கூடும். அதிகாரிகளால் காரிய அனுகூலங்கள் ஏற்பட வாய்ப்புகள் சற்று கூடுதலாகவே இருக்கிறது அப்படின்னு நாங்கள் சொல்லணும். இந்த காலம் அப்படிங்கிறது பெரும்பாலும் உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள் நடைபெறக்கூடிய ஒரு காலமாகவும் உங்களுக்கு அமைய பெறலாம். இருப்பினும் சற்று நிதானமாக செயல்பட வேண்டியது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க.
உங்களினுடைய புதிய முயற்சிகள் தற்போதைக்கு வேண்டாம். கடும் முயற்சியின் காரணமாக பல நன்மைகள் உங்களுக்கு ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி வழக்கமான பணிகளில் சற்று கூடுதல் கவனமாக இருக்க பாருங்க. குடும்ப பொறுப்புகளின் காரணமாக சற்று அலைச்சல் ஏற்படலாம். அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களால் சில சங்கடங்கள் ஏற்படுங்க. பொறுமையை கடைபிடிப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. வியாபாரத்தில் சக வியாபாரிகளுடன் சில பிரச்சனைகள் ஏற்படலாம். அப்படிங்கிறதுனால பொறுமை ரொம்ப ரொம்ப அவசியம். அதே மாதிரி தாயினுடைய விருப்பத்தை நிறைவேற்றி மகிழக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்குங்க. வெளியூரில் இருந்து எதிர்பார்த்த சுப செய்தி கிடைப்பதற்கும் வாய்ப்பு கூடுதலாகவே இருக்கிறது. வாழ்க்கை துணை வழியில் செலவுகள் ஏற்படதாங்க செய்யும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருப்பதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். அதே சமயம் இந்த நேரம் அப்படிங்கிறது உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் சிந்தித்து செயல்பட வேண்டியது முக்கியமான ஒன்று. கணவன் மனைவிக்கு இடையே கருத்து வேறுபாடு ஏற்படக்கூடும். நண்பர்களால் சில சங்கடங்கள் ஏற்பட்டு நீங்கும். வாழ்க்கை துணை வழியில் எதிர்பார்த்த காரியம் இழுபறியாகலாம். புதிய முயற்சிகளை மேற்கொள்வதை தவிர்த்து கொள்ளுங்க. வியாபாரத்தில் விற்பனை அப்படிங்கிறது சுமாராகத்தாங்க இருக்கும். பணியாளர்கள் மூலமாக சில சங்கடங்கள் ஏற்பட்டு நீங்குங்க. சிறு சிறு குழப்பங்கள் மனதில் ஏற்பட்டு நீங்க பெறலாம்.